மலேசியா கோலாலம்பூர்ல இரட்டை கோபுரம், அதுக்கு நடுவில் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். உண்மையிலே என்னன்னு கேட்டிங்கன்னா, டிவிலலாம் நம்ம இதை நிறைய பார்த்துக்கிட்டு இருந்தோம். முதல் தடவை நேரில் பார்க்கும்போது ஒரு பெரிய வியப்பு. எப்படி நாங்கள் துபாய் போகும்போது அங்கே புர்ஜ் கலிப்பா பார்த்தோமோ அந்த ஒரு அனுபவம் இங்கே இருக்கு. உண்மையிலே ஒரு வித்தியாசமான அனுபவங்க. அஹமது கான்.
அதாவது நாம் எப்பவுமே ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊரோட ஸ்பெஷலை பார்க்கணும். போ இங்கே மலேசியா வந்தால் ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல்னா இந்த ட்வின் டவர் தான். பார்த்தீங்கன்னா பயங்கரமான மிகப்பெரிய கட்டடம். அதை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா, மீன்
நமக்கு இந்த டவரை பார்க்க நீங்களா நமக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோமா, அப்படியே பிரம்மாண்டத்தின் உச்சம். எப்படா இதை கட்டினாங்க, எந்த கொத்தனாரை வச்சு கட்டினாங்க அப்படின்னு எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு,
கண்டிப்பா நம்ம ஊர் கொத்தனார் கிடையாது.
எத்தனை நாள்ல என்ன கட்டியிருப்பாங்க இதை?
நம்ம ஊர் கொத்தனார் ஒரு வீடு கட்டினாவே 5 வருஷம் ஆகுறாங்க.
இல்ல
அதனால இது கட்டுறதா இருந்தா குறைஞ்சது ஒரு 150 வருஷமாச்சும் ஆகும்.
முடிஞ்சா கம்மல்னு சொல்லுங்க, இது எவ்வளவு நாளைக்கு கட்டிக்கிருப்பாங்கன்னு.
கண்டிப்பா எனக்கும் அது மட்டும் இருக்கு. எவ்வளவு வருஷத்துல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மட்டும் நடந்திருக்கும் அப்படின்ட்டு எங்களுக்கு தெரியல. தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அப்புறம் கருவாடு, இந்த பக்கம் மீன் பார்த்தாச்சு, இந்த பக்கம் கருவாடு இருக்காரு.
சூப்பரா இருக்குண்ணே.
அப்படியா?
வந்து கால் வச்ச நாள்ல இருந்து ஒரே ஆச்சரியம் அதிசயமா தான் இருக்குது.
அருமை அருமை.
ஆமா, எடுத்து வைக்கிற எல்லா ஸ்டெப்லயும் கண்ணி வெடின்னு சொன்ன மாதிரி எடுத்து வைக்கிற எல்லா ஸ்டெப்லயுமே ஆச்சரியமா தான் இருக்கு.
என்ன தப்பா சொல்றீங்க, வீல் வச்சதுல இருந்து
அப்படியா?
நான் நீங்க தான் வீல் சேர்ல போய் தள்ளுறீங்க, நான் நடந்து போற மாதிரி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நம்மால என்ன சொல்றாரு, நான் நடந்து போற மாதிரியே இருக்குங்க இந்த ஊர்ல அப்படின்றாரு.
ஃபீலிங்
நான் பறந்து பிளைட்ல வரும்போது நான் பறந்து வரேங்க அப்படின்றாரு.
அதோட உடனே ஒரு
உண்மையிலேயே அவருக்கு வந்து இது வந்து வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத அனுபவம் நம்ம பற்றக்கருவாடுக்கு. என்னண்ணே?
ஆமா, கண்டிப்பா பெரிய விஷயம்.
Right, okay. நண்பர்களோட ஒரு அருமையான சந்திப்பு. இந்த மாதிரி ஒரு இடத்துல நண்பர்களோட நாங்களும் இருக்கிறதுன்றது உண்மையிலேயே ரொம்ப ஒரு வாழ்க்கையில சில விஷயங்களை மறக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயத்துல இதுவும் இனிமே சேர்ந்து.